யூத சட்டங்களை உடைத்தெறிந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்தார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் 24ஆம் வாரத்திலே வெள்ளிக்கிழமையிலே இந்த இறை வார்த்தை வழிபாடானது பெண்களும் ஆண்களுக்கு சமம் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இறை வார்த்தையின் வழியாக வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். அன்றைய யூத சமுதாயத்திலே பெண்கள் அதிகமாக மதிக்கப்படாமல் பெண்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக கருதினார்கள். குறிப்பாக இயேசுவின் காலத்தில் முதல் நூற்றாண்டில் யூத சமூகத்தில் பெண்களுக்கு விதிக்கப்பட்ட சட்டங்களும் பழக்க வழக்கங்களும் அவர்களை வெள்ளி உலக வாழ்க்கையிலிருந்து விலக்கி இருந்தன. அவை பெரும்பாலும் மோசேயின் சட்டம், யூதர்களின் பாரம்பரிய விதிமுறைகள் என்பவற்றிலிருந்து வந்தவையாக இருந்தன. முதலாவதாக பெண்களுக்கு எவற்றிலெல்லாம் கட்டுப்பாடுகள் இருந்தது என்று பார்க்கின்ற பொழுது, மதம் மற்றும் ஆலய வழிபாட்டில் கட்டுப்பாடுகள். குறிப்பாக எருசலேம் ஆலயத்தில் பெண்கள் வெளி அரங்கு வரை மட்டுமே செல்ல முடியும். அதன் உள்ளே, ஆலயத்தின் உள்ளே செல்வதற்கு அவர்களுக்கு அனுமதி கிடையாது. ஆலயத்தில் பலி கொடுக்கும் போதும் ஆண்கள் முன்னிலையில் செயல்பட்டார்கள், பெண்கள் பக்கவாட்டில் மட்டுமே இருந்தார்கள். அதே போலவே நீதிமன்றங்களில் பெண்களின் சாட்சி பெரும்பாலும் ஏற்கப்படவில்லை. இரண்டாவதாக தூய்மை கட்டுப்பாடுகள். மாதவிடாய் நாட்களில் அல்லது குழந்தை பெற்ற பிறகு பெண்கள் அசுத்தம் என கருதப்பட்டார்கள். அந்த காலங்களில் அவர்கள் வீட்டுக்கு வெளியே வராமல் தனியாக இருக்க வேண்டியிருந்தது. பிறரை தொட்டாலோ ஆலயத்தில் சென்றாலோ அசுத்தம் பரவுவதாக எண்ணப்பட்டதால் அவர்கள் சமூக வாழ்வில் புறக்கணிக்கப்பட்டனர். மூன்றாவதாக குடும்பம் மற்றும் திருமணம் சார்ந்த கட்டுப்பாடுகள். பெண்ணின் வாழ்க்கை தீர்மானங்கள் தந்தையோ கணவரோ மூலம் மட்டுமே எடுக்கப்பட்டன. விவாகரத்து உரிமை ஆண்களுக்கு இருந்தது, பெண்ணுக்கு இல்லை. மோசேயின் சட்டம் அனுமதித்தாலும் நடைமுறையில் ஆண்களே பயன்படுத்தினர். பெண் பொதுவாக கற்றுக்கொள்ளவோ பொதுவாக போதிக்கவோ அனுமதிக்கப்படவில்லை. நான்காவதாக சமூக கட்டுப்பாடுகள். பெண் ஒருவராக வெளியில் செல்லக்கூடாது, ஆணின் பாதுகாப்பில் மட்டுமே செல்ல வேண்டும். பொது இடங்களில் ஆண்களுடன் கலந்துரையாடக்கூடாது என்ற மரபு இருந்தது. உதாரணமாக யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரத்திலே சமாரிய பெண்ணுடன் இயேசு உரையாடினது அது யூத சட்டத்திற்கு முரண்பாடாக இருந்தது. அதே போலவே பெண்களுக்கு தோரா, அதாவது சட்டம் படிக்கவும் கற்றுக்கொள்வதற்கும் அனுமதி இல்லை என்று ரபிகள் கற்றுக் கொடுத்தனர். ஐந்தாவதாக இயேசுவின் புரட்சிகர மாற்றம். இயேசு இந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் உடைத்தெறிந்தார். எனவே தான் பார்க்கிறோம், யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரத்தில் இயேசு சமாரிய பெண்ணுடன் உரையாடி வாழ்வு தரும் நீரூற்றை பருக செய்யக்கூடியவராக இருக்கிறார். அதே போல மார்க் நற்செய்தி 5ஆம் அதிகாரத்திலே இரத்த போக்கினால் வருந்த நோயாளி அந்த பெண்ணின் விடுதலை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அதே போல லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 39ஆம் இறை வசனத்திலே மரியாளை தன்னுடைய காலடியில் உட்கார வைத்து இறை வார்த்தையை கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரத்திலே உயிர்த்தெழுந்த பிறகு முதலில் ஆண்டவர் காட்சி கொடுத்தது மகதலா மரியாளுக்கு. எனவே அங்கே பெண்ணுக்கு ஆண்டவர் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இன்றைய லூக்கா நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே பொல்லாத ஆவிகளில் நின்று நோய்கள் நின்றும் குணமான பெண்கள் சிலரும் 7 பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும் ஏரோதின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசனாவும் மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். அவர்கள் தங்களிடம் இருந்தவற்றை வைத்து ஆண்டவருக்கு பணிவிடை புரிந்தார்கள் என்பதை இன்றைய இறை வார்த்தை வழிபாடானது சுட்டி காட்டுகிறது. இதன் வழியாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆண்களுடைய ஆதிக்கம் நிறைந்த அந்த யூத சமுதாயத்திலே ஆண்களுக்கு இணையாக பெண்களும் தங்களுடைய வாழ்விலே எல்லா சூழ்நிலையிலும் எல்லா வழிபாடிலும் எல்லாவற்றிலும் கலந்து கொள்வதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு முன்னிறுத்தக்கூடியவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் தொடக்க நூலை நாம் படிக்கிறோம், கடவுள் ஆணையும் பெண்ணையும் சரிசமமாக படைத்தார். எனவே ஆண்கள் பெண்களுக்கு இணையாகவும் பெண்கள் ஆண்களுக்கு இணையாகவும் சம உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசுவினுடைய ஒரு மிகப்பெரிய தாக்கமாக இருந்தது. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இன்று நம்முடைய சமுதாய வாழ்க்கையில் நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே எப்பொழுதும் பெண்களை ஒரு ஆணுக்கு அடுத்த கட்டத்திலே பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். பெண்களுக்கு அவங்களுடைய கல்வியிலும் சரி, அதே போலவே அவர்களுடைய வாழ்க்கையிலும் பெண்களை ஒரு விளம்பரப்படுத்தக்கூடியவர்களாக, விளம்பரத்துக்கு பயன்படுத்தக்கூடியவர்களாக, பெண்களுக்கு அதிகமாக பாலியல் வன்கொடுமை ஏற்படக்கூடிய அந்த சூழ்நிலையும் இன்று பெண்களை ஒரு விளம்பர பொருளாக, விளையாட்டு பொருளாக, பாலியல் வன்கொடுமையின் வழியாக இன்னும் பலவற்றின் வழியாக அவர்களை ஒரு பக்கத்திலே பெண்கள் வளர்ச்சி ஏற்பட்டாலும் இன்னொரு பக்கத்திலே சமுதாயத்திலே ஒரு பெண் ஆனது இரவு நேரத்திலே தனியாக நடந்து சென்றால் அந்த பெண்ணிற்கு முழுமையான பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். எனவே இன்றைய இறை வார்த்தையின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெண்களுக்கு சம உரிமையை கொடுப்போம், பெண்களுக்கு தேவையான எல்லா விதமான உரிமைகளையும் அவர்களுக்கு தேவையான எல்லா விதமான தேவைகளையும் அவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்போம். எல்லா விதமான யூத சட்டங்களையும் எல்லா விதமான சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை எல்லாம் உடைத்தெறிந்து பெண்களுக்கு ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் எல்லா உரிமைகளையும் வழங்க இந்த நாளிலே இறைவன் நமக்கு பெண்களுக்கான தேவைகளை, பெண்களுக்கான முன்னுரிமை கொடுக்க இந்த நாளில் சிறப்பாக நாம் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். அதற்கு தேவையான அருளை இந்த நாளிலே இறைவன் தர எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.